கட்சியில் வந்து பழைய ஆட்களுக்கு வந்து ஒரு மதிப்பு மரியாதை கொடுக்க மாட்டாங்க. பழைய ஆட்களுக்கு போஸ்டிங் கொடுக்க மாட்டாங்க. புதுசாக எங்கேயோ இருந்து வர்றவங்களுக்கெல்லாம் உடனே வந்து சேரும்போதே பெரிய பெரிய மாநில அளவில் பொறுப்பு கொடுக்குறாங்க. பார்த்தீங்களா, இப்போ சிம்லா முத்துச்சோழன் ஒரு சகோதரி, அவங்க வந்து திமுகலேருந்து வந்தாங்க. வந்த உடனே நேரே எம்பி சீட் கொடுத்தாங்க திருநெல்வேலியில். தலைமை வந்து அப்படியே பழைய ஆளுகளை விட்டுட்டு கட்சிக்காக உழைச்சவங்க, கஷ்டப்பட்டவங்க, போஸ்டர் ஒட்டினவங்க, கொடி ஏற்றினவங்க, ஜெயிலுக்கு போனவங்க, நாங்களாம் எவ்வளோ அடி உதை வாங்கியிருக்கோம். சுலோச்சனா அம்மா கூட நான் வந்து வேலூர் ஜெயிலுக்கெல்லாம் போயிருக்கேன் கட்சிக்காக கஷ்டப்பட்டு. ஆனால் நாங்கள் ஒரு பொறுப்பு கேட்டால் இபிஎஸ் ஐயா என்ன சொல்கிறாங்க, மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர், பார்ப்போம் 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 அப்படியே சொல்கிறாரு. நேரா அவர்கிட்டே போய் கையில் கொடுத்தா கூட வாங்கி வாங்கி வச்சுக்கிறாரு. ஆனால் இன்னைக்கு புதுசாக கட்சிக்கு வர்றவங்களுக்கு வந்து போஸ்டிங் கொடுக்குறாங்க. பேச்சாளர்கள் மதிப்பே கிடையாது. அம்மா இருக்கும்போது பேச்சாளர்கள் ரெண்டு ரெண்டு ஆர்டிஸ்ட்டு, ரெண்டு ரெண்டு நடிகர்களை சேர்த்து ஒரு கார் கொடுத்து பிரச்சாரத்துக்கு அனுப்புவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. நீங்கள் பாட்டுக்கு போங்க, ஆடு மாடை போ சொல்கிற மாதிரி விரட்டுற மாதிரி எங்களை விரட்டுறாங்க. நீங்கள் பாட்டுக்கு போங்க, அவங்களா கூப்பிட்டா போங்க, இல்லைன்னா இருங்க உங்கள் இஷ்டம் அப்படிலாம் எங்களை வந்து ரொம்ப மனசு புண்படுற மாதிரி எல்லாம் பேசுகிறாங்க. இபிஎஸ் ஐயாவை பார்க்கவே முடியறதில்ல. அப்பாயின்மெண்ட்டே கொடுக்க மாட்டுறாங்க. உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் இருக்கா, உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் இருக்கான்னு வெளியில் ரோட்டில் நிற்க வைக்கிறாங்க. இபிஎஸ் வீட்டுக்கு போனால் அம்மா இருக்கும்போது கூட நாங்களாம் போயஸ் கார்டனுக்குள்ளே போயிருக்கோம். அண்ணா திமுக நாளா பிரிஞ்சு கிடக்கு, தொண்டர்கள் நாளா பிரிஞ்சிருக்காங்க. நான் போய் சொல்றேன், அண்ணா திமுக கட்சியில் இருக்கேன் மேடம், நீங்க எந்த கட்சியில் இருக்கிறீங்க? நான் அண்ணா திமுக கட்சியில் இருக்கேன். அண்ணா திமுக கட்சியிலையா? எந்த அணியில் இருக்கிறீங்க நீங்க? சசிகலா அம்மாட்ட இருக்கிறீங்களா? டிடிவி தினகரன் கிட்ட இருக்கிறீங்களா? ஓபிஎஸ் ஐயா கிட்ட இருக்கிறீங்களா? இபிஎஸ் ஐயா அணியில் இருக்கிறீங்களான்னு கேட்குறாங்க. எந்த அண்ணா திமுக எதில் இருக்கேன்னு எப்படி சொல்றது? நாளா பிரிஞ்சு கிடக்கு. அதனால வந்து தொண்டர்களையும் அரவணைச்சு போக மாட்டாங்க. பேச்சாளர்கள் எல்லாம் நொந்து போயிருக்காங்க. இப்போ சமீபத்தில் பேச்சாளர் பயிற்சி பெற்ற வச்சாங்க. ஒரு மதிப்பும் மரியாதை கிடையாது பேச்சாளர்களுக்கெல்லாம். எல்லாருமே வந்து மனசு ரொம்ப நொந்து போயிருக்காங்க, அதிருப்தியில் இருக்காங்க. என் கூட 500 பேர் இப்போ ரெடியாக இருக்காங்க வர்றதுக்கு, மாற்றுக் கட்சியில போய் சேர்றதுக்கு கூட தயாராக இருக்கிறாங்க. எனக்கு வந்து இதில் ஒரு உப்புக்கு சப்பானியாக நான் இதில் இருக்க விரும்பலை. ஒரு தாயை இழந்த கன்று போல அம்மாவை இழந்து நாங்கள் எந்த அணியில போய் சேர்றது, எங்கே போகிறதுன்னு தெரியாமல் தவிச்சுட்டு இருக்கோம். எங்களை கூப்பிட்டு பேசுறதுக்கு ஆறுதல் சொல்றதுக்கு கூட ஆள் இல்லை. அம்மாவே எங்களுக்கு வந்து நேர்காணல்லாம் வச்சிருக்கிறாங்க. ஆனால் இவர் அண்ணன், மாண்புமிகு அண்ணன் இபிஎஸ் வந்து இது வரைக்கும் எங்களுக்கு ஒரு நேர்காணல் கூட வச்சதில்லை. 4 வருஷம் ஆகி போச்சு. இப்போ எதிர்கட்சியாக இருக்கும்போதே இப்படி பண்ணுறாரு. எதிர்கட்சியாக இருக்கும்போதே அவரை பார்க்க முடியல. அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டா பிஏ கிட்ட ஃபோன் பண்ணால் பிஏலாம் ஃபோனே எடுக்கிறது இல்லை. எல்லாம் ஃபோனை எடுக்கவே மாட்டாங்க. நிறைய பிஏ வந்து நம்பர்லாம் மாற்றிட்டாங்க. அப்படியே வேறு நம்பரில் போட்டு கான்டாக்ட் பண்ணால் கூட நான் வண்டியில் போயிட்டு இருக்கேன், நான் மீட்டிங்கில் இருக்கேன், இப்போ பேச முடியாது, இப்படி சாக்கு போக்கு சொல்லி எங்களை வந்து ரொம்ப அவமானப்படுத்துகிறாங்க. அதனால நான் மனசு ரொம்ப நொந்து போய் தான் நான் இங்கே வந்திருக்கேன். நாங்கள் எல்லாம் போஸ்ட் ஓட்டுறதுக்கும் கொடிக்கட்டை கட்டுறதுக்கும் எங்களெல்லாம் உப்புக்கு சப்பானையாக வச்சுக்கிறதுக்கும் அதுக்கு கருவேப்பிலை மாதிரி யூஸ் பண்ணுறாங்க. பழைய ஆட்களை பேச்சாளர் நடிகர்களுக்கு மதிப்பே கிடையாது.
அதனால நான் வந்து என்னுடைய தலைமை கழக நட்சத்திர பேச்சாளர் பொறுப்பை நான் ராஜினாமா பண்ணுறேன். இந்த பேட்டி மூலியமாக நான் தலைமைக்கும் தெரிவிச்சுக்கிறேன். இப்போ பேச்சாளர்களே அனுப்புகிறாங்க பிரச்சாரத்துக்கு. அம்மா இருக்கும்போது கார் கொடுத்து மரியாதையோட எங்களுக்கு வழிச்செலவு கொடுத்து அம்மாவை கும்பிட்டுட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு நாங்கள் போவோம். இப்போ என்னடான்னா அவர் தானே வந்து பொதுச் செயலாளர் தானேங்க வந்து எங்களுக்கு பொறுப்பு. அவர் வந்து பார்க்கவே முடியல, அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்க முடியல, எங்களுக்கு வந்து கார் கொடுத்து அனுப்பல. நாங்கள் வந்து ஆர்டிஸ்ட் மேக்கப் போட்டுட்டு போய் பஸ் ஸ்டாண்டில் நிற்க முடியுமா? பஸ்ஸில் எவ்வளோ கூட்டம் கூடிரும் சொல்லுங்கள். அம்மா இருக்கும்போது தெரியும் ஆர்டிஸ்டால் அப்படி ரோட்டில் போக முடியாது, நிற்க முடியாது தெரிஞ்சு கார் கொடுத்து அனுப்புவாங்க. தலைமை கழகத்துலேருந்து நாங்கள் வாங்கிட்டு போவோம், சாவி வாங்கிட்டு கார் வாங்கிட்டு போவோம். ஆனால் இவர் வந்து கண்டுக்கவே மாட்டார். மாண்புமிகு ஐயா இபிஎஸ் அவர்கள் வந்து நட்சத்திர பேச்ச நடிகர்களெல்லாம் கண்டுக்கவே மாட்டார்.